Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உப்பின் நன்மைகளை பற்றியும் தீமைகளை பற்றியும் நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உணவின் சுவைக்கு அடிப்படையானவற்றில் உப்பும் ஒன்று. சோடியம் குளோரைடு எனும் ரசாயன பெயருடன் நம் வீட்டு சமையலறையில் நிரந்தர இடம் பிடித்திருக்கும் பொருட்களில் உப்பும் ஒன்று. உப்பு என்றாலே அது நாம் அன்றாடம் உட்கொள்ளும் உணவுகளில் மட்டும் பயன்படுத்தாமல் முறுக்கு, தட்டை, சிப்ஸ் போன்ற நொறுக்கு தீனிகள் தொடங்கி சோடா, மென்பானங்கள், பிஸ்கட், ரொட்டி வரை பல தின்பண்டங்களிலும் உப்பை சேர்க்கிறார்கள். உப்பு அதிகமாக சேர்த்து கொள்வதும் ஒரு வகையில் ஆபத்துதான். அது எவ்வாறு என்பதை பார்ப்போம். உப்பு அதிகம் சேர்க்கப்பட்ட பண்டங்களால் தாகம் அதிகரிக்கும். அதனால் தண்ணீரை அதிகமாக அருந்துவோம். அந்த நீர் ஆவியாகி விடாமல் உப்பு காக்கும். அதனால் இதயத்திற்கு செல்லும் இரத்தத்தில் நீரின் அளவு அதிகரித்து இதயத்தின் பணி சுமையை அதிகரிக்கும். இரத்தத்தில் அதிகமாகிவிட்ட உப்பை பிரிக்கும் வேலையை சிறுநீரகம் மேற்கொள்ளும். தொடர்ந்து உப்பு பண்டங்களை அதிகம் சாப்பிட்டால் அதில் சிறிதளவு சிறுநீரக கல்லாக மாறும். சிறுநீரகமும் நாள்பட பழுதடையும். இறுதியில் உப்பு பிரிக்கப்பட முடியாமல் இரத்தத்தில் யூரியா அதிகரிக்கும். அப்போது கை, கால், முகம், வயிறு ஆகியவை வீங்கும். உடல் இப்படி உப்புவதால் இதை உப்பு வியாதி என்று அழைக்கிறார்கள். உப்பினால் ஒவ்வாமை, கொப்புளங்கள், மூக்கடைப்பு, மூக்கில் நீர் ஒழுகுதல் போன்றவை ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. உப்பு உணவின் சுவையை நிர்ணயிப்பதுடன் எளிதில் செரிமானமாக்கவும் உதவுகிறது. பசியை தூண்டுகிறது. பல பண்டங்களை கெடாமல் பாதுகாப்பதுடன் குணப்படுத்தும் மருந்தாகவும் செயல்படுகிறது. தோலில் ஏற்படும் கொப்புளங்கள், கட்டிகளுக்கும் உலர்ந்த தோலாக இருந்தாலும் எண்ணெய் வடியும் தோலாக இருந்தாலும் வெந்நீரில் உப்பு சேர்த்து குளித்தால் நிவாரணம் கிடைக்கும். தொண்டையில் சளி கட்டி பேச முடியாமல் போகும்போது உப்பு நீரில் வாய் கொப்பளிப்பது நல்லது. மூக்கிலும் சைனஸ் குழாய்களிலும் அடைப்பு ஏற்பட்டு தலைவலியும் ஒவ்வாமையும் ஏற்படும் போது உப்பு நீர் விட்டு கண் மூக்கை சுத்தப்படுத்துவதும் வேது பிடிப்பதும் உண்டு.
சரியான அளவில் உப்பு சேர்த்து கொண்டால் உப்பு நல்லதுதான். அளவில்லாமல் பயன்படுத்தினால் மட்டுமே பல நோய்களை ஏற்படுத்தும். சமையலுக்கு பயன்படுத்தும் உப்பில் உள்ள நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.